ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவும் அபியும் ஒன்று சேர்ந்துட்டாங்களேன்னு ரொம்ப காண்டில் இருக்காங்க முரளியும் மாமியாரும். என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே, என்ன ஒரு ஐடியாவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அத்தை அப்படின்னு முரளி சொல்ல, என்ன அவளுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திட்டா, அப்படியே அடுத்தவங்களோட இருக்கிறா தொடர்புல இருக்கான்னு சொன்னால் அப்படியே டேமேஜ் ஆயிரும் அவள் பேர், அதுக்கப்புறம் எந்த ஒரு புருஷனுமே வாழ மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. ஆ சூப்பர் ஐடியா அத்தை, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பண்ணுறான். இந்த மாதிரி எனக்கு ஆர்டர் வேணும், என்னால் வர முடியல, முட்டில் வலி மூலையில் வலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த சொல்கிறாங்க. அந்த இடத்த சொல்லிட்டு வர சொல்லிடுறாங்க. அபியும் சொல்லிட்டு பேக்கு மாதிரி அது வாட்டுக்கு போகுது. பாவம் தொழில் பண்ணுற ஆர்வத்தில் போயிருதா. அதே மாதிரி என்ன பண்ணுறான், விக்னேஷையும் வர சொல்லிடுறான் அதே இடத்துக்கு. அதுக்கப்புறம் ராகவுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறான். பார்த்தீங்கன்னா என்னென்ன கேடுகட்ட வேலை பண்ணுதுங்க மாமியார் மருமையானு ரெண்டு பேரும் ஓடி போக போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி ரெண்டு பேரையும் நிற்க வச்சு ஏதாவது பண்ணணுங்க, அடி கொடுக்கணும்னு தோணுது. பார்த்தீங்கன்னா இங்கே விக்னேஷை பார்த்தா நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, எனக்கு இந்த மாதிரி ஆர்டர் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். எனக்கும் அதே மாதிரி தான் வந்துச்சுன்னு அபி சொல்ல, எப்படிங்க ரெண்டு பேருக்கும் கரெக்டாக கொடுத்துட்டு இங்கே வர சொல்லியிருக்காங்களே அப்படின்னு ரெண்டு பேரும் தவிக்க குழம்புறாங்க. ஒன்றும் புரியலை. சரி வரட்டும், அவர் லேடிஸ் தான் எனக்கும் பேசுனாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரே சவுண்டாக இருக்குன்னு மேலே போகிறாங்க. மேலே பார்த்தா என்ன சவுண்டுன்னு பார்த்தா ரெண்டு பேரும் வச்சு பூட்டி போட்டுறாங்க. பூட்டி போட்டோன்னே தவிக்கிறாங்க அபியும் அந்த விக்னேஷும். அதுக்கப்புறம் கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க, திறக்கவே இல்லை. ஐயோ யாராவது காப்பாற்றுங்களேன் காப்பாற்றுங்களேன்னு அபியும் விக்னேஷும் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தா கதவு திறக்குது. திறந்தோன்னு அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. யாருன்னு பார்க்குறாங்க, போலீஸ் இங்கே நிற்கிது. போலீஸை பார்த்தோன்னே அள்ளு விடுது ரெண்டு பேருக்குமே, என்னது போலீஸு அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் நீங்கள் வந்திருக்கீங்க, யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பிரார்த்தனை பண்ணுறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸு. உடனே பார்க்குறாங்க அபி, ஐயோ அப்படிலாம் இல்லை, நான் அப்படிப்பட்ட பொண்ணே இல்லை, நான் நல்ல குடும்பத்து பொண்ணு அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனாலும் அங்கே போலீஸ் கேட்கவே இல்லை. என்னம்மா நல்ல குடும்பத்து பொண்ணு தான் இந்த மாதிரி பண்ணுவீங்களா, இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சார், நாங்கள் இந்த மாதிரி எனக்கு ஆர்டர் கிடைக்குதுன்னு வந்துருந்துச்சு, ஃபோன் வந்துச்சு, அதனால தான் அந்த அட்ரஸுக்கு வந்தோம் அப்படின்னு அபி சொல்ல, உடனே விக்னேஷும் அதே தான் சொல்கிறாங்க. என்ன மாட்டிக்கிட்டா என்ன சொல்லலாம்னு யோசிச்சு வச்சு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, ஐயோ நாங்கள் ஏன் சார் யோசிச்சு சொல்லணும், இப்போ பாருங்கள் நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம், இப்போ தான் சார் வந்தோம். ஐயோ எல்லாருமே அப்படி தான்டா பேசுவீங்க, தாலியெல்லாம் போட்டுக்குவீங்க, ஓ தாலியும் போட்டிருக்கியா, என்ன மணி யார் மணி கேடுகட்ட வேலை பண்ணிட்டு இருக்க, சீ உனக்கெல்லாம் வெக்கமாலன்னு போலீஸ் திட்டுறாங்க அபியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெஞ்சுறாங்க அபி. ஆனால் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே ராகவுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு உங்கள் பொண்டாட்டியை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் பண்ணிடுறாங்களா. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஐயோ எதுக்கு போலீஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே பதறி அடிச்சுட்டு ஓடுறாரு. அங்கே பார்த்தா என்னாச்சு அப்படிங்கிற அங்கே உட்கார வச்சிருக்காங்க. ராகவை பார்த்தோன்னா ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. ஏமா ஏமா போமாங்கிட்டு அப்படின்னு சொல்லி தள்ளி பிரிக்கிறாங்க. இல்லை என் பொண்டாட்டியா அப்படி, என் பொண்டாட்டியா இருந்தால் நீ பார்க்கணுமா தள்ளியா அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. விக்னேஷை பார்க்குறாரு. என்ன விக்னேஷ் என்னாச்சு அப்படிங்கல, இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு ஃபோன் வந்துச்சுல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்தோடனே இங்கே மாதிரி ரெண்டு பேரும் எங்களை வச்சு பூட்டிட்டாங்க அப்படிங்கிறாங்க. போலீஸ் சொல்கிறாங்க, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்கய்யா, ரெண்டு பேரும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால தான் நாங்கள் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் சார், நிறுத்துங்க சார் அப்படின்னு ராகவ் கத்துறாங்க. இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து முரளி வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கானா.
என்னது இப்படி நிறுத்துங்கிற அப்படிங்கல, என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க, என் பொண்டாட்டி என்ன அவ்வளோ கேவலமாக நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கல அப்படியே சந்தோஷப்படுறாங்க அபி. ஏன்னா பயந்து போயிடுறாங்க. நாங்கள் எந்த தப்பும் பண்ணலைங்க, என்னை நம்புங்க ப்ளீஸ் ராகவ் அப்படின்னு அழுகிறாங்க. நீ பேசாமல் இரு அபி, நீ என்ன, நீ ஏன் பயப்படுற, இதெல்லாம் ஏன் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் நீ பேசாத, நீ இந்த மாதிரி சொன்னால் நான் என்ன ஆகும் அப்படிங்கல, நீ இப்படி தான் சொல்லித்தான் நான் உன்னை நிரூபிக்கணுமா, அதெல்லாம் உன்னை பற்றி எனக்கு தெரியும், விக்னேஷ் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு சார் என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க, அவன் இந்த மாதிரி ஆர்டர் வந்திருக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான் அப்படிங்கிறாங்க ராகவ். உடனே அபிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னது நம்ம சொல்லிட்டு போனோமா, நம்ம சொல்லவே இல்லையே அப்படின்னு அப்படி பார்க்குறாங்க. அப்போ ராகவ் ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு, நம்மளை காப்பாத்துறக்கா ஒரு பொய்யெல்லாம் சொல்கிறாரே அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு போலீஸ்கார் கேட்க, ஆமாங்க என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான் அப்படிங்கல, இது யாரோ எங்களை திட்டம் போட்டு சதி பண்ணி என் பொண்டாட்டி விக்னேஷையும் மாட்டி விட பார்த்துருக்காங்க அப்படிங்கிறாரு. எதுவுமே நடக்கலை சார், என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. எங்க கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா, எங்க கம்ப்ளைண்ட் வந்துச்சுல, எங்கேருந்து வந்துச்சு, அந்த நம்பரை காமிங்க அப்படின்னு நம்பரை காமிக்கிறாங்க. உண்மையானவங்களா இருந்தால் அந்த ஃபோன் நம்பர் வச்சிருப்பாங்க, எங்க திருப்பி அடிங்க அப்படின்னு திருப்பி அடிக்கிறாங்க. ஆனால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. பார்த்தீங்களா, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ யாரோ தான் வேணுங்கன்னே என் பொண்டாட்டி இப்படி பண்ணியிருக்காங்க, மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சாரி சார் இந்த மாதிரி வந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. சரி சார் விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட பொசிஷன்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விடுதலை பண்ணிடுறாங்க. ஓடி வந்து அப்படியே ராகவ் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விக்னேஷ் வந்து கை கொடுக்குறாரு ராகவுக்கு. சாரி பிரதர், நீங்கள் வந்து என்னை இவ்வளோ நம்புவீங்க நான் நினைக்கவே இல்லை, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கை கொடுக்குறாங்க. Thanks thanks சொல்லிட்டு விக்னேஷ் நீங்கள் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதே மாதிரி என் அபின்னு எனக்கு தெரியும், ரெண்டு பேரும் களங்கம் இல்லாதவன் நான் எனக்கு நல்லா புரியும் அப்படிங்கிற கண்ணால் காங்கிறத வச்சுலாம் நான் நம்பவே மாட்டேன், என் அபி சுத்தமானவனே எனக்கு நல்லா தெரியும், அவன் நிரூபிச்சிட்டா, நான் ஒன்றும் எதுக்கும் பயப்படணும் அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, வா அபி நீ கெத்தா வா, நீ எதுக்கு பயப்படுற, கூனி குருவிலாம் நிற்காத அப்படிங்கிற அழுகுறாங்க. அப்படி ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. ஐயோ விடுமா, வா வீட்டுக்கு போய் பண்ணிக்கலாம், இது போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. முரளி செம்ம காண்டாகிறான். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவ் கட்டி பிடிச்சிட்டு அப்படியே நன்றி நன்றிங்கிறாங்க. அட விடு அப்படி ஏன் இப்படி சொல்கிற, இல்லைங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டே போகலை, ஆனால் நான் சொல்லிட்டு போனேன்னு சொன்னீங்களே ஏங்க அப்படிங்கல. இல்லை அபி நான் அப்படி தான் சொல்ல முடியும், நான் இல்லை அதனால நீ சொல்லாமல் போயிட்டேன். ஆமாங்க நான் உங்களை தேடினேன், உங்களுக்கு காலும் பண்ணேன், நான் எடுக்காமல் விட்டுட்டேன், அதுக்கு தான் பண்ணேன். ஆமாம் அப்போ அது என்னோட தப்பு தானே அப்படிங்கிறாங்க. அதை விட நீ வந்து தொழில்காரங்கன்னா கடலுக்கு நடுவில் கூட ஓடி போவேன்னு எனக்கு தெரியும், நீ ஒரு ஆர்வ கோளாறு தானே, பைத்தியம் தானே அப்படிங்கல பார்க்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி விடு அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிற ஏய் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் செல்லமாக அடிச்சுக்க சினிங்கிக்கிறாங்க. இந்த சவுண்டு கீழே வரைக்கும் கேட்குது. பாட்டி பார்க்குறாங்க, பரவாயில்லையே ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்காங்க. அப்பாடா இப்போதான் அப்படி நிம்மதியாக இருக்கீங்களே, நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்கடி, ஏன் நிம்மதியை குலைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அத்தை அப்படின்னு வெளியில் போய் சொத்த சொத்தன்னு பேசிக்கிறாங்க. என்னப்பா முரளி, நம்ம எது பண்ணாலும் அவங்க ஒன்று சேர்றாங்க, அவங்களுக்கு நல்லதே நடக்குது. ஆமத்தை ஒன்றுமே புரியலத்த. இப்போ பாருங்க அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு பார்த்தா இப்போ ராகவ் வந்து அபி மனசில் நச்சுன்னு உட்காந்துட்டாலே என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலன்னு புலம்பி தள்ளுறாங்க. சரி சரி வேறு ஐடியா பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. என்ன ஐடியா பண்ணி என்ன, அங்கே ரெண்டு பேரும் இன்றைக்கி ஒன்று சேர்ந்துருவாங்க போல இருக்கேன்னு வயிற்ற கலக்குது இவனுக்கு. ஆனால் ராகவ் அபியும் சந்தோஷமாக கையை பிடிச்சிட்டு கீழே இறங்கி வராங்க. அப்படியே பார்த்தா அப்படியே அதிர்ச்சியாகிறாங்க. பாரு அத்தை ஒன்றா வராங்களே, ஒன்று கூட்டிட்டாங்களே அப்படின்ட்டு இருக்காங்க. பாட்டியும் அஞ்சலியும் ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.